Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் சாயப்பா என்று சொல்லும் விஷயம் உனக்கு அதிர்ச்சியாகத்தான் இருக்கும், அதிர்ச்சியையும் கொடுக்கும். நீ யாரிடம் பழக வேண்டாம் என்று விலகி இருந்தாயோ அவர்களை எல்லாம் தன் உன் துணைக்கு மிகவும் பிடிக்கும். யாரை நீ வேண்டாம் என்று சொல்கிறாயோ, யாரை அடியோடு நீ வெறுக்கின்றாயோ, யாருடன் நீ பேச வேண்டாம் என்று சொல்கிறாயோ அந்த நபரிடம்தான் நீ அதிகமாக பழகுகிறாய். உன் துணை இது இப்பொழுது அல்ல, எப்பொழுதும் நடப்பதுதான். இந்த சூழ்நிலையில் உனக்கு பிடிக்காததை செய்தால்தான் உன்னுடைய மனதில் வெறுப்பு கிடைக்கும் என்று அப்பொழுது தான் அவர்கள் நினைத்தது நடக்கும் என்று உன்னிடம் போட்டி போட்டு தவறுகள் மேல் தவறு செய்து வருகிறார். ஆனால் அவருக்கு தெரியவில்லை அவரது வாழ்க்கையை அவரே அழித்து வருகிறார் என்று. இந்த நாள் வரை உன் மனதில் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைத்ததில்லை. தவறு என்று தெரிந்தவர்களிடம் அவர்களை திரும்பி கூட நீ பார்க்க மாட்டாய். உன் மனதில் நீ யாருக்கும் எந்த கெடுதலும் நீ செய்தது இல்லை. இப்படி வாழ்ந்து வரும் உனக்கு எதிராக இருக்கிறார் உன் துணை. உன் துணை எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் உனக்கு சமமாக இல்லாத இவள், எதற்குமே தகுதி இல்லாத இவளை உன் துணை உன்னை வெறுப்படைய செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டுமே அவளை நேசிப்பது போல் நடித்து வருகிறார். இறுதியில் அவருக்குத்தான் கேடு வரும் என்று எதிர்பார்க்காமல் இந்த காரியத்தை செய்து வருகிறார். உன்னை வெறுப்பேற்ற வேண்டும் என்று, உன்னை வெறுப்பாக்கி பார்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்யும் பொழுது என் மனதில் வேதனையை தூண்டி என்னை வெறுப்படைய வைக்கிறார். உன் துணை இப்பொழுது நான் அறவே வருகிறேன். தவறுக்கு மேல் தவறு செய்து வருகிறார். இவர் மீது எப்படி அன்பும் இரக்கமும் பாசமும் வரும்? நான் இப்பொழுது அவர் மீது வெறுப்பாகத்தான் இருந்து வருகிறேன். இந்த வெறுப்பு என்றைக்கும் எனக்கு மாறாது. நீ வேண்டுமானால் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டால் மனமுருகி விடுவாய். அதுவும் நல்லதுதான். நீ இந்த மனநிலையில் இருப்பதால் தான் உன் வாழ்க்கையில் நல்லதுகள் நடந்து கொண்டிருக்கிறது. பெரிதாக எந்த வேதனை வந்தாலும் உன் மனதிற்கு அது சிறிதாக சென்று விடுகிறது. எந்த பெரிய பாதிப்பையும் நீ அனுபவிக்க கூடாது என்று நீ வணங்கும் தெய்வம் அத்தனையும் உனக்கு துணையாக நிற்கிறது. உன் சாயப்பா சொல்வது செய்யக்கூடாத தவறு எல்லாம் செய்து பாபத்தையும் சேர்த்து என்னுடைய வெறுப்பையும் சம்பாதித்து இப்பொழுது உன்னுடைய வெறுப்பையும் சம்பாதித்து கொண்டிருக்கிறாய். உன் துணை புரிந்ததா? உன் நான் சொன்னது தெரிந்து கொள். விரைவில் இது உன் செவிகளில் கேட்கப்படும். உன் துணை மாறினால் உன்னோடு வாழ்வார், இல்லை என்றால் அவருடைய மொத்த வாழ்க்கையும் இழப்பார். இதுதான் நடக்கப் போகிறது. எந்த நிலையிலும் உன் வாழ்க்கை பாதிக்கும்படி நான் விட்டுவிட மாட்டேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.